தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்ப அதுக்கு யார் காரணம்?
நமக்கு நாமே தான் காரணம்.
அவ்வளவுதான். இந்த தீதும் நன்றையும் நீங்க என்னைக்கு பிரிச்சு அறியறீங்களோ, இல்லாம ஆக்குறீங்களோ, அன்னைக்கு தான் இறைவன் இருக்கார். அது வரைக்கும் இறைவன் இல்லை. இறைவன் இருக்கிறாரு, ஆனா இல்லை, உங்களுக்குள்ள இருக்கிறாரு. அவரை செயல்பட நீங்க விட மாட்டேங்கிறீங்க. எல்லாருக்குள்ளேயும் இறைவன் இருக்கிறாரு. நம்முடைய ஆணவம், நம்முடைய கர்மம், நம்முடைய மாயை, வினையினால் ஏற்பட்ட தன்மைக்கு தகுந்தபடி மனம் செயல்பட்டு நம்ம போகிரித்தனங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கிட்டோம், இல்லாமல் ஆக்கிட்டோம்னா இறைவன் செயல்படுவார், வெளிப்படுவார். அந்த உள்ளுக்கு இருக்கக்கூடிய அந்த இறைவனை வெளிப்படுத்த வைக்கிறதுக்கு தான் தவம். நம்ம செய்த பாவத்தை அழிக்கிறதுக்கு தான் தவம். நம்மை நாமே சுத்தப்படுத்துறது, தூய்மைப்படுத்துறது.
அகத்தூய்மை வேணும்.
இந்த ஞானம் பெறணும்னா, நம்மை நாமே தூய்மையாகணும்னா அதுக்கு உண்டான தவம் தான் இந்த ஆத்ம சாதனை. ஆன்மாவை பரிசுத்தப்படுத்தணும். ஆன்மா பரிசுத்தமானா மட்டும்தான் ஆன்மாவாகிய இறைவனை நாம் உணர முடியும். Be practical.